ஆனந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதி ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் பாஸ்மகே நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் பணிவான நமஸ்காரங்கள் குரோதி வருஷத்தின் பலன்களை பார்க்கலாம் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம் அதற்கு முன்னாடி வந்து குரோதி வருஷம் எப்போ ஆரம்பிக்கிறது அப்படின்றதே முதல்ல பார்ப்போம் ஒரு ஷார்ட் ஹிண்ட்டாக பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான நாட்கள் அது வந்து குரோதி வருஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது தமிழ் ஆண்டுகளில் முப்பத்தி எட்டாவது ஆண்டாக இந்த குரோதி வருஷம் வருது சோபகரத்து வருஷத்துக்கு அடுத்தது குரோதி வருஷம் இந்த வருஷம் பேர் வந்து குரோதி வருஷம் அப்படின்னு பேர் இந்த வருஷத்தில் பார்த்த செவ்வாய் பகவான் ராஜாவாகவும் சனி பகவான் மந்திரியாகவும் வரார் தானியாதிபதி சந்திர பகவான் வர்றது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பார்த்தேன்னா நல்ல ஒரு ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம் சரி இந்த மா வருஷத்தினுடைய ஆரம்ப இருக்கக்கூடிய கிரகங்கள் எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம் இந்த வருஷம் ஆரம்பிக்கிறது ஞாயிற்றுக்கிழமை சஷ்டி திதியில் ஆரம்பிக்கிறது சஷ்டி விரதமும் மன்னிக்கு ஆதிரை நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய திரு ஆதிரை அப்படின்னு வந்து திரு என்ற உயர்ந்த அடைமொழி கொண்ட நட்சத்திரமான திருவாதிரையில் வருது இந்த மாதம் பார்த்தலையானால் சித்த யோகத்தில் ஆரம்பிக்கிறது இந்த மாதத்தின் சாரம் என்ன இந்த வருஷத்தினுடைய சாரம் என்ன அப்படின்றத முதல்ல பார்ப்போம் இந்த வருஷம் ஆரம்பிக்கும் பொழுது சாரம்னு சொல்லக்கூடியது மேஷராசி காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் வந்து சூரியனும் குருவும் இருக்க ச ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியில் வந்து கேது பகவானும் சனி செவ்வாய் கும்பத்திலையும் புதன் ராகு மற்றும் சுக்கரன் மீனத்தில் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் இந்த வருஷ ப பலன்கள் பார்க்கும்பொழுது பொதுவாகவே வருஷ பலன்கள்னு சொல்லக்கூடியது மெதுவாக செல்லக்கூடிய கிரகமான குரு சனி மற்றும் கேத்துவினுடைய இருக்கும் இடத்தை வைத்தும் பயிற்சியை வைத்தும் சொல்லக்கூடிய விஷயம் இந்த வருஷம் பார்த்தலையானால் ஒரே ஒரு பயிற்சி அதாவது பெரிய கிரகங்கள் ராஜ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு பகவான் மட்டும்தான் வந்து மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போகிறார் அதை தவிர வந்து பெரிய மாற்றங்கள் எதுவுமே இல்லை சனி பகவான் வக்ரகதி அடையிறார் அது வந்து ஒரு நாலு நாலரை மாதம் ஆறாம் மாதம் ஜூன் மாதத்துலேருந்து பதினொன்றாம் மாதம் வரலும் இருக்கார் அதாவது ஒரே ராசியிலேயே சதய நட்சத்திரம் மூணாம் பாதத்திலேருந்து ஒன்றாம் பாதம் வந்து திருப்பி ஒன்றாம் பாதத்திலேருந்து வக்கரகதி நிவர்த்தி ஆகிடுறார் குரு பகவானும் வக்கரகதி அடைகிறார் அவர் வந்து மிருகசிரிஷம் மூணாம் பாதத்திலேருந்து திருப்பி வந்துட்டு திருப்பி போயிடுறார் அதாவது ரிஷபத்துக்குள்ளேயே வந்து வக்கரகதி அடைஞ்சு ரிஷவ குரு பகவான் நல்லபடியாக போகிறார் இந்த வருஷம் பார்த்தாலே ஏனால் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸில் பெரிய அமோக ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது செவ்வாய்க்கு உண்டான காலகட்டங்கள் அத்தனையுமே அத்தனையுமே பெரிய ஏற்றம் கிடைக்கும் நெருப்பு சம்பந்தப்பட்ட அதை தவிர சமையல் கலை வல்லுநர்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கும் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் ஏன்னா சுக்கரனும் உச்சத்தில் இருக்கிறதுனால இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பெரிய ஏற்றத்தை கிடைக்கக்கூடிய காலகட்டம் ஏன்னா பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருக்கார் அதுவும் வந்து மீனராசியில் இருக்கிறது இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் நம்மளுடைய இந்தியாவின் இதுவை பொறுத்தவரையும் பார்த்த எல்லா வித முயற்சிகளிலையும் வெற்றி பெறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சட்டங்கள் கடுமையாக கூடிய காலகட்டமாக இருக்கும் ஏன்னா சனி பகவான் தனித்து ஆட்சி இருக்கக்கூடிய காலகட்டம் ஒரு எட்டு பத்து நாளில் வந்து செவ்வாய் பகவானும் மீனத்துக்கு போயிட்டால் தனித்த சனி பகவான் கும்பத்தில் போய் இருக்கிறதுனால கடுமையான சட்டங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இது வந்து தொழிலாளர்களை வந்து அதிகமாக அச்சுறுத்தக்கூடியதாக இருக்கும் ஆனால் அந்த தொழிலாளர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமைய போகிறது நெருப்பின் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பெட்ரோல் பெட்ரோல் கேஸு இந்த மாதிரியான விஷயங்கள் மூலியமாக அபாயகரமான சில விஷயங்கள் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வருஷம் பார்த்த இல்லையானால் அதாவது தானியம்னு சொல்லக்கூடிய இதுக்கு வந்து இந்த ப்ராடியூசர்ஸுக்கு வந்து நல்ல ஒரு விளைச்சல் இருக்கக்கூடிய காலகட்டம் நல்ல விளை விளை விளைச்சல் நல்லபடியாக இருக்கும் விலைவாசிகளும் நல்ல கட்டுக்குள் அடங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் தண்ணீர் பிரச்சனை கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த வருஷம் இந்த வருஷத்தில் பார்த்தேன்னா மழை வந்து ஒரு ஷார்ட் டைமில் பொழிஞ்சு நிறைய வேஸ்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த வருஷத்தில் பார்த்த இந்த குரு பகவான் த மூன்றாம் இடத்துல அதாவது ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால அதாவது ரிஷவத்தில் போய் இருக்கிறது அந்த அளவு விசேஷம் கிடையாது அதனால் வந்து தங்கத்தின் விலை சற்று இறங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஷேர் மார்க்கெட் ப்ரைஸஸும் டவுன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வருஷத்தில் ஷேர் மார்க்கெட் வந்து இந்த எழுபத்தி ரெண்டாயிரம் அந்த ரேஞ்சிலேயே வந்து ஹாபர் மூவ் ஆகிண்டே இருக்கும் ஷேர் மார்க்கெட்ஸில் சில பிரச்சனைகள் சில தேவையற்ற விஷயங்கள் தவறுகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் பொதுவாக இந்த வருஷம் பார்த்தேன்னா இந்தியாவுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வருஷமாக இருக்கக்கூடும் இருந்தாலும் இந்த நெருப்பு விஷயத்தில் பிரச்சனைகள் இருக்கும் அதை தவிர வந்து ரியல் எஸ்டேட்டில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் ரியல் எஸ்டேட்டை தவிர வந்து செங்கல் மண் ஜல்லி இதெல்லாம் வந்து விளையாடக்கூடிய காலகட்டமாக இருக்கும் தானியங்கள் அதிகமாக விளையக்கூடிய காலகட்டமாக இருக்கும் சிறிதளவு தண்ணீருக்கு பற்றாக்குறை இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த வருஷத்தில் வந்து மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம் ஒரு ஒரு ராசியாக அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் இருக்கும் உங்களுக்கு தேவைப்பட்டதேனால் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட்டுக்கு என்னுடைய உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் இதை நீங்கள் அனுப்பிச்சிங்களேனால் உங்களுடைய நேமை சொல்லஸ் உங்களுடைய பேரண்ட்ஸ் நேமோடு அனுப்பிச்சிங்களா என்னுடைய கட்டணம் என்னென்றதை தெரிவிக்கிறேன் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதில் ராசி சந்தி நட்சத்திர சந்தி பாத சந்தி ஏதாவது இருக்கான்றதை பார்த்து லக்ன சந்தி இருக்கான்றதையும் பார்த்து உங்களுடைய ராசி என்ன அப்படின்றத பார்த்து லக்னம் என்னன்றதையும் பார்த்து உங்களுடைய தசா புக்தி அந்தரம் சூக்ஷம் எப்படி இருக்குன்றதை பார்த்து அதற்கு பிறகு இன்றைய கோல்சார பிரகாரம் நல்ல ஏற்றத்தில் இருக்கிறதா என்ன எளியாரம் என்ன எளிய பரிகாரம் செய்ய முடியும் அப்படின்றதையும் சொல்கிறேன் இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரை பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து பதிமூணு அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான குரோதி வருஷத்தின் பலன்களை ஒன்று ஒன்றா பார்க்கலாம் கடகம் புனர்பூசம் பூசம் ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் இந்த வருஷம் பார்த்தாலேயானால் குரோதி வருஷத்தில் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சனி பகவான் வளர் சனி பகவான் இருக்கார் ஏற்கனவே வந்து போன ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர்லேருந்து சனி பகவான் உங்களுக்கு அஷ்டமத்தில் இருக்கார் இதன் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் தொழிலில் உடல் நலத்தில் எல்லாத்துலேயுமே இருக்குது உங்களுடைய ராசிக்கு இப்போ பதினொன்றாம் இடத்துல குரு பகவான் வர்றது சற்று ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஏன்னா இந்த வருஷம் பார்த்தோம்னா ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் குரோதி வருஷத்தினோட ஒரு பதினஞ்சாம் நாளில் பதினெட்டாம் தேதி புரோதி வருஷத்தினுடைய சித்ரா மாதம் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு குரு பகவானும் மாறுவது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் என்ன பதினொன்றாம் இடத்துல குரு பகவான் வர்றது நல்ல ஒரு விசேஷம் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம் இதன் மூலியமாக பார்த்துடையன்னா உங்களுக்கு வேலை மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கும் உடல் நலத்தில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது எப்படி இருந்தாலும் உங்களுடைய தொழிலில் மாற்றங்கள் இருந்துட்டுதான் இருக்கும் ஏன்னா அஷ்டமத்தில் சனி பகவான் இருக்கிறது அந்த அளவுக்கு வந்து உங்களை இதுவாக மாட்டார் ஃப்ரீயாக மாட்டார் அஷ்டமத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால ஸ்ட்ரெஸ்ஸு ரொம்ப அதிகமாக இருக்கும் உடல் உழைப்பு மிகவும் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையென்னா ஒன்பதாம் இடம் வலுப்பெற்று போயிருக்கு பதினொன்றாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துலையும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும் இந்த காலகட்டத்தில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கக்கூடும் ஏன்னா பதினொன்றாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து ஒன்பதாம் இடமோ இல்லை பத்தாம் இடத்துல வந்துவிடுறாரு அப்புறமா ஏன்னா மந்த்லி மூவிங் பிளானெட்ஸ் அது அதனால் வந்து சுக்கர பகவான் இப்போ இந்த வருஷம் பிறக்கும்பொழுது ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் ஒன்பதாம் இடத்துல உச்சம் பெற்று போயிருக்கிறதுனால தந்தையின் மூலியமாக நல்ல ஒரு வருவாய் வரும் பாகியங்கள் அதிகமாக இருக்கும் லக்கு ஃபேவர் பண்ணும் இருந்தாலும் உங்களுடைய முயற்சிகளில் சிறு சிறு தடங்கல்கள் வந்துட்டே இருக்கும் ஏன்னா கேது பகவான் மூணாம் இடத்துல இருக்கிறது வந்து முயற்சிகளை அதிகமாக செய்ய வைப்பார் ஆனால் ஒரு ஒரு முயற்சிகளையும் சிறு சிறு தடங்களை குறித்து அதன் மூலியமாக வெற்றியை கொடுக்கக்கூடிய காரகம் ஒன்று ஒன்று வந்து கட் பண்ணி கட் பண்ணி ஷேப் அப் பண்ணுவார் அதனால் வந்து ஒரு முயற்சி எடுத்தீங்கன்னா அதுக்கு வந்து இட் வில் டேக் டைம் டு ரீச் தி டெஸ்டினேஷன் சொல்லுவார் இல்லையா அந்த மாதிரியான முயற்சிகள் கொஞ்சம் அதிகமாக எடுக்க வேண்டியதாக இருக்கும் அதிக முயற்சிகளிலேயும் சிறு சிறு தடங்கள் எங்கேயாவது ஒருரிரு பிழைகள் இருக்கும் அந்த பிழைகளை தாண்டி திருப்பி திருப்பியும் அடுத்த தினம் திருப்பி அதே முயற்சி எடுப்பீங்க அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும் இந்த வருஷம் பார்த்தாலேயான அந்த எக்ஸாமுக்கு எழுதக்கூடிய அதாவது காம்படேட்டிவ் எக்ஸாம் எழுதக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து ஒரு தடவைக்கு பத்து தடவை படிக்கிறது ரொம்பவும் நல்லது ஏன்னா எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் சிறு சிறு பிரச்சனைகளை உண்டு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஆறாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால புதிய வேலை கிடைக்கும் வேலையில் மாற்றம் கிடைக்கும் ஏற்றம் கிடைக்கும் அதை தவிர இன்க்ரிமெண்ட் கிடைக்கும் போனஸ் கிடைக்கும் இது எல்லாம் பண வரவுக்கு பஞ்சம் இருக்காது ஏன்னா எந்த ஒரு காலகட்டத்திலையும் பார்த்தாங்கன்னா பண வரவுக்கு பஞ்சம் இருக்காது அதனால் கவலைப்பட தேவையில்லை திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருந்தால் இப்பொழுது திருமண பாக்கியம் ஏற்படும் ஏன்னா ஏழாம் இடத்தை வந்து குரு பகவான் பார்க்கறது பெரிய விசேஷமாக இருக்கும் இந்த வருஷத்தில் பார்த்து இல்லையானால் பொதுவாகவே ம வருஷ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு ராகுகேது மற்றும் சனி இந்த நாலு கிரகங்களை வச்சு தான் சொல்லுவோம் அதாவது மூன்று கிரகங்களை வச்சு தான் சொல்லுவோம் கேத்துவை பொறுத்தவரை உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துலையும் மூணாம் இடத்துல கேது பகவானும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இதன் மூலியமாக தந்தைக்கு உடல் நிலத்தில் சற்று செட்பேக் இருக்கக்கூடிய காலகட்டம் தந்தையின் சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இருந்தாலும் சனி பகவான் நெட்டில் இருக்கிறதுனால மென்டல் ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும் தேவையற்ற பழக்க வழக்கங்களுக்கு போயிடாதீங்க பிரச்சனைகள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் அதிபதியும் வந்து நீச்சவங்க ராஜயோகம் அடைஞ்சு இருக்கிறதுனால ஒன்பதாம் இடத்துல உங்களுடைய முயற்சிகளில் நல்ல ஒரு என்ன சொல்றது ஒரு மூணு நாலு தரம் அந்த முயற்சியை செஞ்சு செஞ்சு வந்து அதில் ஷேப் அப் பண்ணி அதில் நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளிநாடு போகக்கூடிய யோகம் நிச்சயமாக உண்டு வீட்டை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய போகக்கூடிய பாசிபிலிட்டிஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் இருந்தாலும் அஷ்டமத்து சனி இருக்கிறதுனால பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் தனஸ்தானத்தையே அவர் பார்க்கறதுனால பண வரவு சற்று கம்மியாக இருக்கக்கூடும் ஏன்னா குரு பகவான் என்னதான் இருந்தாலும் சனி பகவானால் ரெண்டாம் பார்க்கப்படுறதுனால குடும்பத்தில் சிறு சிறு சச்சரவுகள் சண்டைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஏழாம் அதிபதியே எட்டாம் இடத்துல போயிருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ளே அந்யோன்யம் குறையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா உங்களுடைய சூப்பர்வைசர் இல்லைன்னா மேனேஜர் இல்லைன்னா வந்து பாஸ் இருக்கவா வந்து பிரச்சனைகள் கொடுக்கக்கூடிய கட்டத்தில் இருப்பாள் அதனால வந்து வேலை மாற்றங்கள் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஏன்னா எட்டாம் இருக்கக்கூடிய சனி பகவான் வேலை மாற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் பொதுவாகவே இந்த குரோதி வருஷம் பார்த்த அதுவும் வந்து இந்த ஆயில்யம் பூசம் இந்த ரெண்டு நட்சத்திரக்காரர்களுக்கும் வந்து பார்த்தேன்னா சனி பகவான் வக்ரகதி அடைகிறார் சதயம் மூணாம் இருந்து ஒன்றாம் பாதம் வந்துட்டு திருப்பியும் ஒன்றாம் பாதத்துல இருந்து ச வக்ர நிவர்த்தியாரு ஆறாம் மாசத்துல இருந்து பதினொன்னாம் மாசம் வரணும் கொஞ்சம் அந்த காலகட்டத்தில் அதாவது ஆறாம் மாதம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் சிக்ஸ்த் மந்த்லேருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் லெவன்த்து மந்த் வரும் வக்கரகதியிலிருந்து திருப்பி வக்கரகதி நிவர்த்தி ஆறுது இந்த காலகட்டத்தில் பூசம் ஆயிரம் நட்சத்திரக்காரன் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்ப நல்லது வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது ஏன்னா உடல் நலத்தில் பிரச்சனை வரும் ஹாஸ்பிட்டலைசேஷன் அந்த மாதிரியான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வீண் செலவுகள் வரும் பண வரவு கொஞ்சம் தட்டுப்படக்கூடிய வாய்ப்பு வேலை மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக இருக்கும் வீட்டை விட்டு பிரிந்து செல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும் மொத்தத்தில் இந்த வருஷத்தில் பார்த்தேன்னா சனி பகவானுக்கு உண்டான பிரீத்தி பண்ணுங்க அது வந்து நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் அதாவது இந்த இது எள்ளு வச்சு சாதம் அதாவது எள் உருண்டை அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து கொடுக்குறதும் இது வந்து சாதம் வந்து காக்காய்க்கு சாதம் வைக்கிறதும் அது வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை சுழசாதம் வைக்கிறது மூலியமாக சனி பகவானுக்கு செய்யக்கூடிய எளிய பிரீத்தின்றதை சொல்கிறேன் எளியை வச்சு எண்ணெய் வந்து விளக்கு ஏற்றுறதன் மூலியமாக சனி இந்த நவகிரகத்தில் அது ஒரு ஏற்றத்தை நிச்சயமாக கொடுக்கும் சனி சனி பகவானாலும் வரக்கூடிய பிரச்சனைகள் நிச்சயமாக அகலும் அப்படின்றத சொல்கிறோம் அதை தவிர கால போய் வணங்கிட்டு வாங்கோம் ஒரு ஒரு அதாவது தேய்பிரை அஷ்டமி அன்னைக்கும் கால பயிரவரை போய் வணங்கிட்டு வர்றதன் மூலியமாக சனி பகவானுடைய பிரச்சனைகள் நிச்சயமாக குறையும் அப்படின்றத சொல் லோகாசமஸ்தாசு நோபவன் தூ நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐகானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்